Hi friends, Anmeegam YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா, அக்ஷய திருதியை அன்று ஏற்ற வேண்டிய தீபம், அதாவது இந்த தீபத்தினால நமக்கு ஏற்ற வேண்டிய இந்த தீபத்தினால ஐஸ்வர்யம் பெருகி போதுங்கிற அளவுக்கு தங்கம் சேரும். அதே டயத்துல தங்கத்துக்கு இணையா ரெண்டு பொருள் வாங்கி வச்சு அன்றைய தினம் நம்ம பூஜை பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஆண்டு முழுவதும் நல்ல செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய ஒரு ஐஸ்வர்யத்தை நமக்கு வழங்கும். அதே டயத்துல தங்கம் வாங்க உகந்த நேரம் சேர்த்து இந்த வீடியோ பதிவில் கொடுத்துருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அக்ஷய திருதியினாலே தங்கம் வாங்குறதா அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம மனசுல எல்லார் மனசுலையும் பதிவாயிடுச்சு. ஆனால் அக்காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, மன்னர்கள் காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, அக்ஷய திருதியை அன்று உகந்த நேரத்துல தங்கத்தை தானமா வழங்குவாங்க மன்னர்கள் காலத்துல பார்த்தீங்க அப்படின்னா. அப்படி தானமா வழங்குறதுனால தங்களுக்கு வந்து புண்ணியம் வந்து பன்கோடி மடங்கு வந்து பெருகும் அப்படின்னு சொல்லி, அவங்க ராஜ்யம் வந்து ஐஸ்வர்யம் பெருகி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க நம்பி அந்த தானத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த தினத்துல ஒரு சிறப்பான விளக்கேற்றும் வழிபாடும் நம்ம செய்துட்டு இருந்தாங்க. அந்த வழிபாடை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம வீட்டுல வந்து ஐஸ்வர்யம் பெருகணும் அப்படின்னா இந்த விளக்கு வந்து தலைவாசல் இருக்குல்ல, நம்ம அந்த நிலப்படி வச்சிருக்கோம்ல, அந்த தலைவாசலுக்கு வெளிப்புறத்துல அந்த கால் இருக்கிற இடத்துல இல்லாம அதுக்கு வெளியில நம்ம வந்து ஒரு விளக்கு ஏற்றணும் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கும். அதுக்கு தான் அந்த நிலவாசலுக்கு பக்கத்துல ஒரு பலகை வச்சிருக்கேன், மணப்பலகை வச்சிருக்கேன். நீங்க மணப்பலகை இருந்தா வைக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு வாழை இலை கூட விரிச்சுக்கலாம். விரிச்சிட்டு ஆனா அன்றைய தினம் அதை வந்து இலையில வந்து நம்ம என்ன பூக்கள் வைக்கணும் அப்படின்னா மஞ்சள் நிறத்துல இருக்கிற பூக்கள் கண்டிப்பா வைக்கணும். அதனாலதான் இந்த மஞ்சள் நிறத்துல இருக்க பூக்கள் எந்த பூக்களா இருந்தாலும் சரி வச்சு செவந்தி பூ வச்சிருக்கேன் நான். இதை வந்து அந்த பலகையை வந்து டெக்கரேட் பண்ணிக்கணும். நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம் நிறைச்சிருக்கணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாளில் நம்ம இப்படி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து புண்ணியங்கள் வந்து பல மடங்கு பெருகும். இதுக்கு வந்து ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் வந்து மஞ்சள்ல பரப்பிக்கோங்க. அதாவது இது மஞ்சள் தீபம். இந்த மஞ்சள் தீபத்தை இப்படி சரியான முறையில ஏற்றினாதான் நமக்கு இந்த பலன்கள் ஐஸ்வர்யம் நமக்கு பெருகும். மஞ்சள் புதுசா வாங்கின பாக்கெட்டா முதல் நாள் இரவே நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. அந்த மஞ்சளுக்கு மேல கொஞ்சம் அக்ஷதைய போட்டுக்கோங்க. அக்ஷதைனா ஒன்றும் இல்லை, பச்சரிசியில கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துட்டு லைட்டா தண்ணி சேர்த்து பிரட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பச்சரிசி ஃபுல்லும் வந்து நமக்கு வந்து மஞ்சள் வந்து ஒட்டிடும். அதுதான் அக்ஷதன்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து குபேர விளக்கு வீட்டில் இருந்தது அப்படின்னா குபேர விளக்கு எடுத்துக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லாத பட்சத்துல வீட்டுல எந்த விளக்கு இருந்தாலும் சரி, அகல் விளக்கு இருந்தாலும் சரி, இந்த மஞ்சள் மேல அக்ஷதை மேல இந்த விளக்கை ஏற்றணும். எப்ப ஏற்றணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்துலதான் ஏற்றுறது ரொம்ப விசேஷம்.
எந்த பூஜைனாலும் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொன்னால் எப்படி எந்திரிக்கிறது அப்படின்னு சொல்றீங்கன்னா, முடிஞ்சால் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு அதோட பலன்கள் வந்து நல்லா கொடுக்கும். அப்படி முடியாத பட்சத்தில் சில நேரம் வந்து நான் கொடுத்துருக்கேன், பின்னாடி கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. இப்போ வந்து தீபம் ஏற்றிட்டு அதுக்கு முன்னாடி நம்ம 108 லக்ஷ்மி போற்றி நம்ம சொல்றதுங்கிறது ரொம்ப நல்லது. சொல்லிட்டு அந்த விளக்கை வந்து தீப தூப ஆராதனைகள் காமிச்சுக்கோங்க. பிரம்ம முகூர்த்த நேரம்ங்கிறது காலை 4:40லேருந்து 5:40, அந்த 4 மணிக்கு மேலே ஏற்றுற தீபம் தான் இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் சொல்லுவோம். முடிஞ்சா 6 மணிக்குள்ள ஏத்திருங்க. அப்படி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த விளக்கு அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் முழுவதும் ஒரு அரை மணி நேரம் அந்த எண்ணெய் தீர்ற வரைக்கும் அதுல எண்ணெய் தேய்க்கணும் அப்படின்னா நல்லெண்ணெய் தான் கண்டிப்பா சேர்க்கணும். நல்லெண்ணெய் சேர்த்து அந்த தீபம் ஏற்றுறது விசேஷம். நல்லெண்ணெய் சேர்த்து ஏத்துனதுக்கு அப்புறம் அந்த தீபம் முழுதா குளிர வச்சிருங்க. ஒரு அரை மணி நேரமோ அல்லது 1 மணி நேரமோ ஏற்றினதுக்கு அப்புறம் அந்த மஞ்சளை என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த மஞ்சளை எடுத்து நம்ம பூஜை அறையில ஒரு விநாயகர், அதாவது ஒரு மஞ்சள் விநாயகரை பிடிச்சு அதை வந்து பூஜை அறையில ஒரு வெற்றிலை மேலேயோ இல்லை ஒரு தாம்பாளத்து மேலேயோ வச்சிடுங்க. அன்றைய தினம் முழுவதுமே அந்த விநாயகர் அங்கேயே இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் வாங்க வேண்டிய பொருள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மஞ்சள் விநாயகருக்கு சர்க்கரை பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமி தாயாரை நினைச்சும் வழிபாடு பண்ணணும். அந்த மஞ்சள் விநாயகருக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வீட்டில் அன்னைக்கு வாங்க வேண்டிய பொருள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து மஞ்சளும் உப்பும் கண்டிப்பாக வாங்கி வச்சு பூஜை அறையில வச்சு வழிபாடு பண்ணணும். சர்க்கரை பொங்கல் பச்சரிசி வாங்கி நம்ம பச்சரிசியை வந்து தானமாக கொடுக்கலாம். அப்படி கொடுக்கறது ரொம்ப நல்லது. பசுமாட்டை கூட நம்ம அதை பச்சரிசியை தானமாக கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு புண்ணிய பலன்கள் மென்மேலும் பெருகும். அடுத்த நாள் காலையில அந்த அக்ஷய திருதியை நாள்லையே நம்ம அந்த மஞ்சள் விநாயகரை தண்ணியில கரைச்சிட்டு அந்த தண்ணியை மாவிலை வச்சு வீடு ஃபுல்லும் தொளிக்கணும், வீட்டுக்கு வெளியிலையும் தொளிக்கணும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா நம்ம இப்படி செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும், நல்ல பலன்கள் கொடுக்கும். ஸோ அத்தைய அக்ஷய திருதியை நாள் எப்போ வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 22 சனிக்கிழமை, அதாவது சித்திரை மாதம் 9ஆம் தேதி நமக்கு வருது. இந்த நாளில் தான் கிருஷ்ண பரமாத்மா குசேலரை செல்வந்தராக்குனாரு. அத்தைய அக்ஷய திருதியை தொடங்குற நாள், அதாவது திதி தொடங்குற நாள் பார்த்தோம் அப்படின்னா ஏப்ரல் 22ஆம் தேதி காலை 7:49க்கு அக்ஷய திருதியை திதி தொடங்கிடுது. திதி முடிகிற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 23 7:47க்கு அக்ஷய திருதியை திதி முடிஞ்சிருது உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று. இப்போ வீட்டில் வந்து தங்கம் வாங்காதவங்க நம்ம வீட்டில் பூஜை பண்ணுறது அப்படின்னா எந்த நேரத்தில் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி கொடுத்துட்றேன். அப்போ தங்கம் வாங்குறவங்களும் சரி வாங்காதவங்க சரி இந்த பூஜையை பண்ணலாம். அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணோம், விளக்கேற்றி வழிபாடு பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பு. பிரம்ம முகூர்த்த நேரம்ங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா காலை 4:30லேருந்து 5:40 வரைக்கும் நம்ம விளக்கேற்றி வழிபாடு பண்ணிக்கலாம். அப்படி முடியாதவங்க பார்த்தீங்க அப்படின்னா அக்ஷய திருதியை தொடங்குனதுக்கு அப்புறம் காலை 7:49லேருந்து 12:20 வரைக்கும் இருக்குது. இந்த 12:20 பார்த்தீங்க அப்படின்னா 9லேருந்து 10:30 வரைக்கும் ராகால இருக்குது. அந்த நேரத்தை தவிர்த்துருங்க. மாலை நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 6 மணிக்கு மேலே பூஜை பண்ணுறது மிக சிறப்பு.
அக்ஷய திருதியினால தங்கம் வாங்க உகந்த நேரம் எது அப்படிங்கிறத பார்த்துடலாம். தங்கம் வாங்க உகந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 7:49லேருந்து 9 மணி வரைக்கும் நமக்கு உகந்த நேரம் இருக்கு. அடுத்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 10:35லேருந்து 12:20 வரைக்கும் இருக்கு. இந்த நேரம் தவிர சில நேரங்களை தவிர்த்துட்டு மற்ற நேரம் அக்ஷய திருதியை உள்ள நாள் ஃபுல்லுமே நம்ம வாங்கவும் செய்யலாம். ஆனால் பெஸ்ட்டு டைம்னா இந்த ரெண்டு டைம் தான். இந்த ரெண்டு நேரங்களை நம்ம வாங்கிக்கலாம். அப்படி முடியாதவங்க மற்ற நேரங்களை வாங்கிக்கலாம், சில நேரங்களை தவிர்த்துட்டு. இப்போ தங்கம் வாங்க தவிர்க்க வேண்டிய நேரம் எது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். பொதுவாக எந்த ஒரு காரியத்தையும் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து வாங்கணும் அப்படின்னா மிக சிறப்பாக இருக்கும். காலை ராகு காலம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 9:01 10:44 வரைக்கும் இருக்கு. யமகண்டம் பார்த்தீங்க அப்படின்னா பிற்பகல் 1:40 3:13 வரைக்கும் இருக்கு. அந்த நேரங்களை தவிர்த்துட்டு மற்ற நேரங்களை வாங்கிக்கோங்க. நீங்கள் தங்கம் வாங்க முடியாதவங்க கண்டிப்பாக நம்ம வீட்டில் பச்சரிசி, மஞ்சள், அப்புறம் உப்பு, இந்த மூன்று பொருளையும் வாங்கி வச்சாலே ஆண்டு முழுவதும் நமக்கு செல்வம், பணவரவு இதெல்லாம் அதிகரிக்கும். தங்கம் வாங்க முடியலன்னு வருத்தப்படணும்னு அவசியம் இல்லை. இந்த மூன்று பொருள்களுமே தங்கத்துக்கு நிகரானதான். இந்த மூன்று பொருளையும் நம்ம வீட்டில் வாங்கி வைக்கிறதுனால நமக்கு செழிப்பான வாழ்க்கை கிடைக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு உபயோகமானதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கூடவே லைக் பண்ணுங்கள். நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.